S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான சுத்தமான ப்ரீட் ஜெர்சி கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்ல மடியமைப்புடைய கிடாரி. இதெல்லாம் ஒரு மடிக்கணக்கே கிடையாது, இதை விட பெருமடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான ப்ரீட் ஜெர்சி கிடாரி. மாடு பார்க்க அவ்வளோ பொருத்தமாக இருக்குங்க. அனைத்து அங்கலட்சணமும் உடைய ஒரு அட்டகாசமான ஒரு தலையீத்து கிடாரியவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டு பல்லு தலையீத்துங்க. ரொம்பவும் இளமையான ஒரு மாடு. கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளாகவே இந்த மாடு பார்க்குறதுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் மாட்டோ மாட்டை வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடி கூச்சமே கிடையாதுங்க. நல்ல ஒரு பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்காது. நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட முகலட்சணம் அடிச்சுக்கவே முடியாது. நல்ல குவாலிட்டியான முகலட்சணத்தில் அமைஞ்சிருக்கு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. நாலுமே நல்ல அருமையான காம்புகள் தான், பூ காம்புகள் தான். மாட்டோட குணம் அந்த அளவுக்கு ரொம்பவும் சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கிளைமேட்டெல்லாம் தாங்க அந்த மாடு கண்டிப்பாக ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல ப்ரீடில் ஜெர்சி மாடு பார்க்குறீங்க, நல்ல தரத்தில் பார்க்குறீங்க, அதிகபட்ச கறவை திறனில் பார்க்குறீங்கன்னா இந்த கிடாரி உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். தேவைப்பட்டால் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.